அம்மா எல்லா பேரும் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேசுற கவனிங்க. நான் ஏதோ லேகி விற்க வந்தேன் கிடையாது, எதுவும் காசு பணம் கேட்டு வரல, எதுவும் மண்டவழி தையில விற்க வரல. எங்களை ஒரு தடவை பாருங்க. உங்க கையில கொடுத்திருக்க துண்டறிக்கை போறோம் தம்பி, துண்டறிக்கை இல்லைன்னா கொடுங்கப்பா. உங்க கையில கொடுத்திருக்க துண்டறிக்கைகள் எங்களுடைய தான். நாங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து வர்றோம். வரக்கூடிய எம்எல்ஏ எலெக்ஷன் இன்னும் நாலு அஞ்சு மாசம் இருக்கு. நாலு மாசம் கழிச்சு அஞ்சு மாசம் கழிச்சு ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன் வருது. அந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல ரெட்டலை எதிர்த்து, உதயசூரியனை எதிர்த்து போட்டியிடக்கூடியது நாங்க தான். எங்களுடைய சின்னம் கரும்பு விவசாய சின்னம். நாங்க எங்க கட்சியினுடைய பேரு நாம் தமிழர் கட்சி. நீங்க நிறைய பேர் பேஸ்புக் வாட்ஸ்அப்ல பாத்திருப்பீங்க, சீமானனுடைய பேச்சுகளை கேட்டிருப்பீங்க. அந்த கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் நாங்க. நான் ஒரு காலேஜ்ல பேராசிரியரா வேலை பார்த்தேன். அந்த வேலையை விட்டுவிட்டு இந்த கட்சியில மக்களுக்காக இறங்கி போராடிக்கிட்டு இருக்கேன். இதுவரைக்கும் எட்டு முறை சிறைக்கு போயிருக்கேன். தொடர்ச்சியா மக்களுக்கான போராட்டத்துல இந்த போராட்ட காலத்துல நிக்கிறோம். இன்னைக்கு டெல்லி முழுக்க விவசாயிகள் போராடுறாங்க. நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. விவசாயி இருந்தா தான் விவசாயம் நடக்கும், விவசாயம் இருந்தா தான் நம்மளுக்கு சாப்பிட உணவு கிடைக்கும். ஆகவே அந்த விவசாயியை காப்பாத்தணும், விவசாயத்துக்கு தேவையான தண்ணியை காப்பாத்தணும், இந்த மண்ணை மீட்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி படித்த இளைஞர்களா சேர்ந்து அரசியல் நிக்கிறோம். நாங்க யாரோட கூட்டணி கிடையாது, யாருக்கும் ஓட்டு காசு கொடுக்க மாட்டோம். ஓட்டுக்கு காசு கொடுத்தால் அது லஞ்சம். லஞ்சம் கொடுத்தால் ஜெயிச்சு எம்எல்ஏ வந்த பிறகு, முதலமைச்சரா வந்த பிறகு, அமைச்சராக வந்த பிறகு லஞ்சத்தை பூரா திரும்ப லஞ்சம் வாங்கி சம்பாதிக்கணும், ஊழல் பண்ணி சம்பாதிக்கணும். பள்ளிக்கூடம் கட்டுறது, பால்வாடி கட்டுறது, ரோடு போடுறது, தார் ரோடு, சிமெண்ட் ரோடு எல்லாத்துலயும் ஊழல் பண்ணணும். ஊழல் நாங்க பண்ண மாட்டோம். லஞ்சம் கொடுத்தா, ஓட்டுக்கு காசு கொடுத்தா அது லஞ்சம். லஞ்சம் கொடுத்தா தான் ஊழல் பண்ணணும். நாங்க காசுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம், லஞ்சமும் கொடுக்க மாட்டோம். வெற்றி பெற்று வந்த பிறகு ஊழலும் பண்ண மாட்டோம். எங்களை ஒரு தடவை நம்பி ஓட்டு போடுங்க. எனக்கு சொந்த ஊர் நத்தம் பக்கத்துல தான். நீங்க ஒருவேளை நத்தம் சட்டமன்ற தொகுதியாக இருந்தால் அங்க இறங்கிடுவோம். நீங்க ஒருவேளை நத்தம் சட்டமன்ற தொகுதியா இருந்தா எனக்கு ஓட்டு போடுங்க. இல்ல தமிழ்நாட்டுல எந்த ஊராக இருந்தாலும் கரும்பு விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலங்க ரெட்டலா உதயசூரியன், தாமரை, கைச்சினா எல்லாத்தையும் எதிர்த்து ஒரு கட்சி போட்டியிடுது. வெறும் படிச்ச இளைஞர்கள் தான். எங்களுக்குன்னு கோடிக்கணக்கான ரூபா சொத்து கிடையாது. நாங்க கோடிக்கணக்கான ரூபாயை செலவழிச்சு தேர்தலை போட்டியிட மாட்டோம். நாங்க நேர்மையா நிக்கிறோம். ஒரு தடவை நம்பி ஓட்டு போடுங்க. உங்க கையில இருக்கக்கூடிய துண்டறிக்கை எல்லாம் படிச்சு பாருங்க. எங்களுடைய கொள்கை சரியா இருந்தால் எங்களுக்கு ஓட்டு போடுங்க. மற்ற கட்சியோட கொள்கையிலும் பாருங்க, எங்க கட்சியோட கொள்கையிலும் பாருங்க. மற்ற கட்சியுடைய வேட்பாளரையும் பாருங்க, எங்களுடைய வேட்பாளர், நான் தான் வேட்பாளர், எங்களையும் பாருங்க. மத்தவங்களை விட நாங்க சிறந்தவங்களா இருந்தா எங்களுக்கு ஓட்டு போடுங்க. எங்களுடைய சின்னம் கரும்பு விவசாய சின்னம். ரொம்ப நன்றி அண்ணா. டிரைவர்.